வீடியோ டெலீட் பண்ணுங்க.
இப்போ நடந்தது என்னென்னு ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோட எண்டில் என்னென்னு தெரியும் உங்களுக்கு.
எவ்வளவு நேரமா சார் நின்று வேடிக்கை பாக்குறீங்க?
பள்ளத்துல விழுந்ததுல இருந்தே பார்த்துட்டு தான் இருக்கோம்.
பாக்குறவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணப்படாது?
நீ கேட்கலையே.
கேட்டா தானா?
S,
Please help me.
Help.
காலைல வீட்டிலேருந்து எந்திரிச்சோடனே ஸ்டாண்டுக்கு போகலான்னு நினச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு காலையிலே ஒரு கஸ்டமர் கால் பண்ணார். கஸ்டமர் கால் பண்ணி சுவாமிமலை போகணும்னு சொன்னார். இது சுவாமிமலையா
அப்பனே முருகா, இன்னைக்கு முதல் சவாரி கும்முன்னு கிடைச்சிச்சுன்னா ஜம்முன்னு சம்பாரி பண்டா சாமி. சவா எங்க சார் போனோம்?
வருமா? தாம்பரம் போகணும்.
தாம்பரமா? ஆஹா, நல்ல சவாரி.
அப்படியே மனசில் நினச்சிக்கிட்டு நேராக அவங்க கஸ்டமர் ஏற்றிட்டு வேகமாக ஒவ்வொரு ஊராக கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி போயிட்டே இருந்தோம். கடைசியில் வண்டிக்கு பெட்ரோல் டீசல் இல்லாமல் தீர்ந்து போச்சுன்ட்டு டீசல் போடலான்ட்டு ஒரு பங்குக்குள்ள போனோம். பங்கு கிட்ட போக போக வந்து ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு. இப்போ அந்த இடத்துல டிராஃபிக் இல்லை, அவங்களுக்கு முன்னாடி காட்டணும் ஒரு லாரி போனதுனால. நம்ம பங்குக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி அங்கே ஒரு அண்ணன் போட்டு வண்டியை உருக்கு உருக்கு உருக்குன்னு ஆட்டிக்கிட்டு இருந்தார். டீசல் பிடிக்கிற அளவுக்கு பிடிச்சிட்டாரு. சரி, அவர் எடுத்ததுக்கப்புறம் நம்ம டீசல் பிடிச்சிட்டு வேகமாக அவங்க கோயில் சீக்கிரம் போகணும்னு சொன்னதுனால வேகமாக கோயிலுக்கு போயிட்டு இருந்தோம். போகிற வழியில் இந்த கோயிலை பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. இந்த மாதிரி கோயிலெலாம் கொஞ்சம் அறநிலையத்துறை எடுத்து பயன் பராமரித்தா நல்லாயிருக்கும். அடுத்து அப்படியே போயிட்டு இருக்கும்போது சுவாமிமலை அந்த என்ட்ரன்ஸை பார்த்தோன்னே ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் இருந்துச்சு. ஏன்னா அந்த கோயிலுக்கு முன்னாடி போனது கிடையாது, இதுதான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். அடுத்து உள்ளே போனோன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சுவாமிமலை வந்துருச்சு. சுவாமிமலை வந்து அப்படியே ட்ராக்கில் போகும்போது ரெண்டு சைடும் ஃபுல்லாக செடி. இதுக்கப்புறம் பஸ் வராதுன்ட்டாங்கன்ட்டு பிரச்சனை கிடையாது, நம்ம ஆட்டோவில் தானே வந்திருக்கோம், நம்ம அப்படியே பொறுமையாக போயிட்டே இருப்போம். யாரும் எதுவும் கேட்குறாங்களான்னு பார்த்துட்டு, இந்த சீட்டு கீட்டு கேட்பாங்களா அதெல்லாம் கேட்குறாங்களான்னு தெரியல, பார்த்துக்கிட்டே போயிட்டு இருந்தோம். திடீர்னு அந்த கோயில் கிட்ட கிட்ட பார்க்கும்போது தான் ஒரு கூஸ் பம்ப்ஸான மூமெண்ட்டு. இதை பார்த்தோன்னே இது திடீர்னு ஒரு இடத்துல ஒரு வைப்ரே வைப்ரேஷன் சொல்லுவாங்கள்ல, கைகள்லாம் சிலுத்து, இது எப்படி சொல்கிறேன்னு தெரியல, ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்னு சொல்லுவாங்க. அந்த மூமெண்ட் மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு எனக்கு. அவன் திடீர்னு வண்டியில் வண்டியை ஓரமாக பார்க் பண்ணிவிட்டு சரி அப்படியே கோயிலுக்கு போகலான்ட்டு கஸ்டமர் கூப்பிட்டாங்க. அவங்களுக்கும் கோயிலை சுற்றி பார்ப்போம், நம்மளும் சுற்றி பார்ப்போம், இது வரைக்கும் கோயிலுக்குள்ளே போனது கிடையாதுன்ட்டு அப்படியே வேறு ஒரு கடையெல்லாம் ஷாப் பக்கத்தில் உள்ள கடையெல்லாம் அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அப்படியே திரும்பி கோயிலுக்குள்ளே போகலான்ட்டு அப்படியே கஸ்டமர் கூடவே பின்னாடியே கோயிலுக்குள்ளேயும் போயிட்டோம். அந்த கோயில் கிட்ட கிட்ட கோயில் கிட்ட போகும்போதெல்லாம் சுவாமி மலைங்கிறது மலை கோயில்னு சொன்னாங்களே, சரி இங்கே பார்த்தா ஒரு மலையும் தெரியல, உண்மையிலே மலை கோயிலா என்னென்னு தெரியாமலே கோயிலுக்குள்ளே போய் பார்த்து கோயிலுக்குள்ளே சுற்றி பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிப்போம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் உள்ளே போயிட்டேன். அப்புறம் கோயிலு தான் நிலவாசப்படி நிலவாசப்படி தாண்டி உள்ளே போனேன். உள்ளே போனோடனே எய்த்தாப்புலேயே ஒரு சன்னதி இருந்துச்சு. அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சன்னதின்னு இருந்துச்சு. சும்மா அப்படியே சேர்ந்து பார்த்து இவங்க தான் நம்ம கஸ்டமரு, அவங்க ஃபேஸை காட்ட வேணாம்னு சும்மா ப்ளர் பண்ணிட்டேன். அப்படியே சுற்றி போகும்போது இங்கிட்ட ஸ்பெஷல் தரிசனமா, இது ச பொது தரிசனமா, சிறப்பு தரிசனம் நூறுரூவாயாம். நம்ம கஸ்டமர் கூட பொது தரிசனமே போவோமா, நம்ம கொஞ்சம் சிம்பிளாக போய் பார்ப்போம் ஃபஸ்ட் டைம்ங்கிறதுனால அப்படின்னு தெரியலையேங்கிறதுக்காக போய் பார்த்தோம். இது பக்கத்தில் பிரசாதம் கடை. சரி பக்கத்தில் ஃபோன்லாம் உள்ளே அலோடு இல்லைன்ட்டாங்க. ஃபோனை உள்ளே கொண்டு வச்சுட்டு வந்துட்டேன். சரி கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்துட்டு திருப்பி வந்து பா ஃபோட்டோஸ் எடுக்கணும் நாங்கள் கஸ்டமருக்கு. அவங்க பொண்ணு அவங்க பொண்ணோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு அவங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டு நம்மளும் சுற்றி சுற்றி கோயில் ரெண்டு மூணு வீடியோ எடுப்போமேன்ட்டு எடுத்தேன். மேலே அந்த ஓம் முருகான்னு போட்டுட்டேன். அந்த இடத்துல மயில் நின்றுச்சு. அவன் எடுக்கும்போது மயில் எஸ் ஆகிடுச்சு. சரி மயிலும் முருகனும் சேர்ந்து காட்டலாமேன்னு நினச்சேன். இது வந்து நம்ம பிள்ளையார் பக்கத்தில் இந்த தேங்காய் உடைக்கிற இடமும் விளக்கு கொளுத்துற இடமும். இங்கே எனக்கு அவ ஏகப்பட்ட பேர் என்ன அவங்க இன்னும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க ஃபேமிலியாக. டூரிஸ்ட் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் அங்கே சைடில் நின்றுட்டு இருந்தாங்க. சரி நம்ம ஏன் அவங்களெல்லாம் கவர் பண்ணிக்கிட்டு நம்ம மட்டும் கவர் பண்ணுவோம். ஒவ்வொரு தூணெல்லாம் பார்த்தா பழங்கால தூணாக செம்மையாக சூப்பராக இருந்துச்சு ஒவ்வொன்றும். இது நெல்லி மரம். இதான் நான் சும்மா நம்மளும் ஒரு ரவுண்ட் அடித்து காட்டுவோமேன்ட்டு அப்படியே செல்லில் செல்ஃபி மோடில் எடுத்துக்கிட்டு சுற்றிலும் ஒரு வீடியோ எடுத்து கஸ்டமர்கிட்ட பேசிக்கிட்டு இங்கிட்ட இங்கிட்டு நடந்துக்கிட்டு இருந்தோம். கோயிலை சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். இது நெல்லி மரம். என்னடா நெல்லிகளை பறிக்கலாமான்னு நினச்சேன், அதெல்லாம் பறிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால எதுவும் பறிக்கவே இல்லை. திரும்பி அவங்களோட கஸ்டமர் கூட வந்து அந்த பக்கத்தில் உள்ள எங்கெங்கே சுற்றி பார்க்கலாம், இந்த இந்த கோயிலோட ஸ்பெஷலிஸ்ட் என்ன பார்க்கலான்ட்டு வந்தேன். இது தான் சொன்னால இது பொது பொது தரிசனம் சிறப்பு தரிசனம்னு. இது ம இந்த இதில் ஏறினோம்னா இதே மாதிரி இன்னொரு செட்டு படிக்கட்டு செட் இருக்குமா. அதில் ஏறினோம்னா சுவாமிமலை மலை கோயில். அதில் ஏறும்போது தெரியும் உண்மையிலே இது மலைக்கு எப்படி ஏறுவோமோ அந்த அளவுக்கு ஹைட்டாக செங்குத்தான படிவரிசையில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது படி இருக்கும் போல இருக்குது. அந்த ஒரு இருபத்தஞ்சி முப்பது படி ஏறினோன்னே திரும்பி அதுக்கப்புறம் இருபத்தஞ்சி படி அந்த ஏறினோன்னே சாமியை போய் பார்க்கலாம். அந்த சுவாமியை போய் பார்க்கும்போது உங்களால் ஒரு தன்னையே மறந்துடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு. சொல்கிறதுக்கு அற்புத விவரிக்க வார்த்தையே இல்லை. என்னாலே ஒரு செகண்டு அந்த சா சாமி ச அலங்காரத்தை பார்த்தோன்னே நானே என்னை மறந்துட்டேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்படியே பா சாமியை கும்பிட்டுட்டு வெளில வந்தோன்னே இது வந்து தரிசன டிக்கெட் தான். இதுதான் ஃபஸ்ட்டு காட்டியிருக்கணும். இதை நான் பார்க்கவே இல்லை, மறந்துட்டு நேராக போயிட்டேன். அதுக்கப்புறம் அங்கே செல்ஃபோன் பாதுக்கணும்னு சொன்னாங்களா, அந்த இடத்துட்ட போனோடனே அவங்கள்ட்ட ஒரு டோக்கன் கொடுத்துட்டு செல்ஃபோனுக்கு ஒரு செல்ஃபோனுக்கு அஞ்சு ரூபாயும் வாங்கி உள்ளே வச்சு போனேன். செல்ஃபோன் அலௌடு இல்லை மேலே, அதனால் இங்கேயே வச்சுக்கலான்னு. இங்கே எங்கேயுமே அந்த மாதிரி ஒரு போர்டு இல்லை, செல்ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது எதுவும் சொல்லவும் இல்லை. சரி நம்ம யாரும் எதுவும் சொல்லலையே, நிறைய பேர் எங்கள் மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்களே, ஃபோன் பேசியிருக்காங்களே, இந்த வராரு பாருங்க இவர் நோட் பண்ணி இந்த மாதிரி நம்மள எதுவும் சொல்லலையேன்ட்டு நானும் சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அந்த பக்கத்தில் அந்த ஓம்னு போட்டுக்கலாம் அந்த சாமிகிட்ட இருந்ததும் ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தேன். அதெல்லாம் யாரும் அங்கே நிறைய பேர் எடுத்துருந்தாங்க, யாரும் எதுவும் கேட்கல. சரி நம்மளும் எதுவும் கேட்க மாட்டாங்கன்னு நம்ம பாட்டுக்கு எடுத்துகிட்டு இருந்தோம். திடீர்னு அங்கே இருந்து வந்தார் ஐயர் வந்து இந்த மேலே உள்ள டிசைன்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன். மேலே பாருங்கள், அதை பார்க்கும்போது எவ்வளோ அருமையாக இருக்குன்னு.
வீடியோ டெலீட் பண்ணுங்க.
இந்த மாதிரி எடுக்கக்கூடாதுன்னு சரி இதுக்கு மேலே எடுக்க மாட்டாங்க, அவுட்ரு சைடை மட்டும் எடுத்துக்கிறேன்னு. சரி நீ எடுத்துக்கலாம் ஒன்றும் சொல்லலை. அதுக்கப்புறம் உள்ளே போனேன். அந்த சுவாமிமலையோட கோயிலோட ஃபுல் ஃபுல் வியூவும் நல்லா ஸ்க ஸ்கல்ப்சர் சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. சரி அதை ஒரு ஃபுல் வீடியோ எடுத்துக்குமே, கோயிலை தான் சுற்றி பார்க்க முடியாது வெளியிலேருந்து உள்ளேருந்து, அதனால் சும்மா சைடில் சுற்றி பார்க்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கஸ்டமர் வந்து வீட்டில் விட்டுட்டு திரும்பி நம்ம வீட்டுக்கு கிளம்பலாமேன்ட்டு அங்கே வரும்போது பிள்ளைங்களுக்கு கிஃப்ட் வாங்கினோம் நம்ம பாப்பாங்களுக்கு.
என் ஃபஸ்ட்டு பொண்ணு பெரிய பொண்ணு பேர் ஹர்ஷிதா, செகண்ட் பொண்ணு கவிஷ்டி. அவங்களுக்கு கிஃப்ட் வாங்கலான்னு கோயிலில் பிரசாதம் ஒன்று வாங்கிட்டு சும்மா பாப்பின்ஸ் அந்த சொல்லுவாங்களே பாப்பின்ஸ், பிள்ளைங்க பிள்ளை அமுக்கி அமுக்கி விளாட்றது, அது ரெண்டு வாங்கினேன். ஸ்டாரில் அதில் ஒன்று, ரவுண்டில். அடுத்து ஸ்பின்னர் ஒன்று வாங்கினேன். சரி சர்ப்ரைஸாக ஒரு கிஃப்டாக கொடுப்போம் பச பசங்களுக்கு, எதுவும் அதிகமாக வாங்கினதில்ல, சரி கிஃப்ட்டு கொடுப்போமே அப்படின்னு நினச்சிட்டு நேராக வாங்கி வச்சுக்கிட்டு சுற்றி பார்த்தேன். நல்லா சூப்பராக சுற்றுனுச்சு. இது பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்குமேன்ட்டு அப்படியே வச்சுக்கிட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நேராக வீட்டுக்கு கிளம்பலான்ட்டு போய் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணலான்ட்டு வந்தேன். இதுதான் நம்ம தெரு, நம்ம வீட்டுக்கு போகிற வழி தான். இதில் போனோன்னே அந்த லெஃப்ட்டில் நிற்கிதுல அது நம்ம ஆட்டோ தான். ரைட்டில் நிற்கிறது நம்மள தான், லெஃப்ட்டில் நிற்கிறது நம்மள தான். நம்மள்ட்ட ஒரு மூணு ஆட்டோ இருக்குது. இதான் நம்ம வீடு, இதான் நம்ம மாளிகை. இது என் பொண்ணு ஹர்ஷிதா.
ஒன்று ஒன்றா கொடு. என்னப்பா இது?
இது கிஃப்ட்டு கொடுத்தா ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல.
வேற
கிஃப்ட்னாலே பிள்ளைங்க ரொம்ப பிடிக்கும்ல.
இரு, இங்கே வா.
என் ரெண்டாவது கிஃப்ட் கொடுக்கலாம் பார்த்தா பாப்பா சின்ன பொண்ணு தூங்கிட்டு இருந்துச்சு. சரி எந்திரிச்சோன்னு கொடுக்கலான்ட்டு நானும் வாங்கி வச்சுக்க வச்சுக்க பத்திரமா வச்சுக்க சொல்லிட்டேன் பாப்பாட்ட.
இன்னொன்று இருக்கு. அது டப்பால.
அதுக்கு ரெண்டு மூணு கிஃப்ட்டை பார்த்தோன்னா சந்தோஷம் தாங்க முடியல.
அது என்னப்பா இது?
எனக்கா எனக்கா எனக்கான்னு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு.
அது தொற, அந்த டப்பாவை தொற.
நல்லா இருக்குது நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு. அது எப்படின்னு ஃபஸ்ட்டு சுத்த தெரில. அப்புறமேட்டு வயலை வச்சு சொல்லி கொடுத்தேன் இப்படி தான் செய்யணும்னு.
சுத்துதா?
அதில் ஒரு வாட்டி சொன்னோன்னே அது கற்றுக்குச்சு.
சுத்து.
கிஃப்ட் எப்படி இருக்குன்னு கேட்டேன். அது சொல்லும் போது நம்ம சின்ன சின்ன கிஃப்ட்டு தான் வாங்கி கொடுக்குறோம், அதுவே நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பெருசாக கிஃப்ட் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. சின்ன பசங்களுக்கு சின்ன சின்ன கிஃப்ட்டாக வாங்கி கொடுத்தாலே போதும், அதுவே ரொம்ப பிடிக்கும்.
நல்லா இருக்கா?
ரெண்டும் இப்போ நல்லா அரை தூக்கத்தில் இருக்க சின்ன பொண்ணு, அதனால் அதெல்லாம் எதுவும் பேச முடியல. பெருசு ரொம்ப சேட்டை பிடிச்சது.
அக்காவா?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், லைக் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நல்லா ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணி விடுங்க.
உன்னோட கட்டு.
Thank you.